வணக்கம்ண்ணே. வணக்கம்ண்ணே. நல்லா இருக்கீங்களாண்ணே? வணக்கம், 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 வணக்கம் சார், வணக்கம். யாரோ வாரிய வேற போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஒரு லைக் அடிங்க. உங்களெல்லாம் பார்த்தா அடிக்க மாட்டியே, எப்படிலாமா இருக்கும் பார்த்துக்கோங்க. வணக்கம், வணக்கம், வணக்கம்ண்ணே, வணக்கம். எப்படி இருக்கீங்கண்ணே? நல்லா இருக்கீங்களாண்ணே? ஓம் நமச்சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வாழ்க வாழ்க. வணக்கம். எப்படிண்ணா இருக்கியா? நல்லா இருக்கீங்களாண்ணே? வணக்கம்ண்ணே. ஒரு லைக் அடிங்கண்ணே. என்னத்தையா ஒரு லைக்கை போட்டேன்னா வாழ்க்கைக்கு நல்லா ஏதாவது ஒன்று கிடைக்கும். ஒரு லைக்கை போட்டு விட்டேன்னா எங்கள் லைஃபுக்கு ஓட்டுக்கிட்டு இருக்கோம். இல்லை கரெக்டா? வணக்கம், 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 வணக்கம். லைக், ஒரு லைக்கை போட்டு விடுங்க.
ஏன் அழுத மாதிரி தான் என்ன இருக்கேன்? ஏன் இப்படி பார்த்தா ஆவாதானே? வாழ்த்துக்கண்ணே. ஒரு லைக்கை போடுங்கண்ணே. என்னத்தையும் ஒரு லைக்கை போட்டு விட்டேன்னா எல்லாரும் வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க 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 வாழ்க. கை இப்படியே வைங்க. என்ன போடுதேன்னு தெரியலையே. சரி ரைட்டு, எதுனாலும் போட்டு விடுங்க. ஒரு லைக்கை போடுங்க. ஆனால் பார்க்குறவங்க ஒரு லைக்கை போட்டீங்கன்னா எனக்கு ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும். என்னத்தையாவது ஒரு 10 பேர் லைக் போட்டேங்கிறத ஆசையிலையாவது நைட்டு படுத்து உறங்குவேன். ஆமாண்ணே, லேசாக ஒரு லைக்கை போடுங்கண்ணே. என்னத்தையா முடிஞ்சதை செய்யுங்க. அண்ணனாக இருந்தாலும் தம்பியாக இருந்தாலும் எல்லா செய்யுங்க. வாழ்க வளமுடன். எல்லாரும் எல்லாரும் நல்லா இருங்க. லைஃப் நல்லா இருக்கட்டும். நல்லபடியாக இருங்க. எல்லாருக்கும் யாருக்கும் துரோகம் பண்ணாதீங்க. நல்லபடியாக வாழுங்க. வாழ்க வளமுடன். வாழ்க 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 வளமுடன், வாழ்க வளமுடன். வாழ்க்கையில் பல வெற்றிகள் எல்லாருக்கும் எல்லாமும் கிடைக்கணும். ஆமாம், எல்லாருக்கும் எல்லா வெற்றியும் கிடைக்கணும். எல்லாரும் நல்லா இருங்க. ஆமாம், வாழ்க்கையில் எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும் சார். ஆமாம், என்னனாலும் பண்ணுங்க சார். வாழ்க்கையில் ஏதாவது ஒரு முயற்சி பண்ணி ஏதாவது ஏதாவது உங்களால் இயன்றது ஏதாவது செஞ்சு பாருங்கள். அவங்கவுங்க வாழ்க்கைக்கு தேவையானது பூரா அவங்கவுங்க செஞ்சு பாருங்கள். நான்லாம் இப்போ ஏகப்பட்ட கடனில் இருக்கேன். என்ன செய்ய சொல்லுது? தொழில் ஆரம்பிக்க தொழில் பூரா நஷ்டம், எதுவுமே சரியில்லை. என்னத்தையாவது 4 பேரை பார்த்து 4 பேர் வஞ்சாலும் கேட்டுக்கிட்டு சும்மா இருக்கேன். எனக்கு உறக்கம் வராமல் நேரலை போட்டு பேசிக்கிட்டு இருக்கேன் கிறுக்கு பேய் மாதிரி. அப்புறம் என்ன செய்ய சொல்லுதீங்க? உங்கள் லைக்கை போடுங்க. என்ன செய்ய முடியும்? மொட்டை மோசம். வணக்கம் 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 வணக்கம்ண்ணே. வணக்கம் வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம். பார்க்குறவங்களுக்கு வணக்கம், பார்க்காதவங்களுக்கு வணக்கம். எப்படி இருக்கிய? நல்லா இருக்கீங்களா?
வணக்கம்ண்ணா, வணக்கம்ண்ணா. பார்க்குறவங்களுக்கு எல்லாத்துக்கும் வணக்கம். வாங்க வாங்க வாங்க, எல்லாருக்கும் வணக்கம் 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 சார், வணக்கம். வணக்கம்ண்ணே, வணக்கம்ண்ணே. பிரவீன் வணக்கம் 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 ஐயா, வணக்கம் வணக்கம் ஐயா, வணக்கம். நல்லா இருக்கீங்களா? வணக்கம். வணக்கம்ண்ணே, வணக்கம். எல்லாத்துக்கும் வணக்கம். பார்க்குறவங்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். நினைவில் கொள்ளுங்கள், உங்கள் அரட்டையை வர வைக்கிறோம். உங்களின் தனியுரிமை பாதுகாப்போடு எங்கள் சமூக வலைத்தளத்தை நினைவில் கொள்ளவும். வணக்கம்ண்ணா, வணக்கம் வணக்கம். 4 பேர் பாக்கிய வணக்கம். ஒரு லைக்கை போடுங்கண்ணே. ஒரு லைக்கை போட்டீங்கன்னா எனக்கு நல்லதுண்ணே. லேசாக ஒரு லைக்கை போட்டு விடுங்களேன். ஆமாம், லைக்கை போட்டு விட்டேன்னா லைஃப் நல்லாயிருக்கும். பார்க்குறவங்க ஏதாவது லைக்கை போடுங்க, போட்டு விடுங்க. எல்லாத்துக்கும் போடுதிய, எங்களுக்கும் எங்களை மாதிரி ஆளுகளுக்கும் போட்டு விடுங்கண்ணே. உங்களை நம்பி ஒரு 4 லைக் வந்து நைட்டு முடிச்சிருக்கு பேசுகிறப்படும். வணக்கம்ண்ணே, வணக்கம் வணக்கம். வாங்க, பார்க்குறவங்களுக்கு வணக்கம். வணக்கம்ண்ணே, வணக்கம்ண்ணே. கிழட்டு போய்தாம்ண்ணே, என்னென்ன செய்ய. வணக்கம் வணக்கம் வணக்கம். ஓம் நமச்சிவாய. தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எல்லாருக்கும் எல்லாம் முருகன் அருள் எல்லாருக்கும் ஆறுதலாக அமையட்டும். உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒன்று செய்யுங்க. வாழ்க்கை எல்லாருக்கும் நல்லா இருக்கட்டும். தப்பாக பேசினாதான் வருவிய, தப்பாக பேசுகிற அளவுக்கு எனக்கு ஒன்றும் தெரியல. ஆமாம், அவன் வேலையை பார்த்து அவன் நல்லா இருந்தாலே அவன் நல்லா இருப்பான். வாழ்க்கையில் எல்லாரும் முன்னேறணும், முன்னேறணும்னு ஒரு குறிக்கோளை வச்சு வாழுங்க. வாழ்ந்தா தான் எல்லாரும் நல்லா மதிப்பாங்க. வாழ்க்கையில் பல கஷ்டங்கள், பல இன்னல்கள் எல்லாருக்கும் வரும், வரும் போகும், துயரங்கள் வரும்.
நல்ல பிள்ளைகள் நல்ல மனைவி அமைந்தாலே பெரிய விஷயங்கள் இருக்கும். ஆமாம், நல்லதை செய்யுங்க, எல்லாரும் நல்லா இருங்க. உங்கள் வாழ்க்கைக்கு எல்லாமே நீங்களே பார்த்துக்கோங்க. தாய் தாப்பா உதவுவாங்க அப்பாங்கன்னு நினைக்கக்கூடாது. நம்ம வாழ்க்கைக்கு தனிப்பட்ட முறையில் எல்லாரும் எல்லாம் செய்யுங்க. அப்போதான் நல்லா இருக்கலாம், நல்லா இருக்கணும். எல்லாருமே எல்லா தொழில் எல்லாம் செய்யுங்க, தொழில் செய்யுங்க, நல்லபடியாக இருங்க. எல்லாரும் நல்லா இருக்கட்டும், எல்லா மக்களும் நல்லா இருக்கட்டும். உங்களால் முடிஞ்ச உதவியை செய்யுங்க. ஆமாம், எல்லாரும் நல்லா இருங்க. வணக்கம்ண்ணே. வணக்கம் வணக்கம்ண்ணே. நல்லா இருக்கீங்களாண்ணே? என்னண்ணே போயிட்டியா? ரைட்டு, பரவாயில்ல. அப்படி போயிட்டே இருங்க, வந்துக்கிட்டே இருங்க, அவ்வளோதான் வாழ்க்கையில். இதுதான் வாழ்க்கை. ஒருத்தன் பார்ப்பான், ஒருத்தன் வைவான், ஏசுவான், எல்லாமே நடக்கும். லைஃப் தானே, வாழத்தானே வாழ்க்கை. கொஞ்ச நாளைக்கு வாழணும். வாழுத வர இதுங்களுக்கு இடைஞ்சல் இல்லாமல் நல்லபடியாக வாழணும். ஆமாம், வாழ்ந்தால் தான் எல்லோரும் மதிப்பாங்க. இல்லைன்னா ஒருத்தன் கூட மதிக்க மாட்டாங்க. நல்லபடியாக இருங்க, நல்லதை சொல்லுங்கள், நல்லா நான் தெரிஞ்சதை நாளை சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிடுதேன். ஆமாம், வாழ்க்கையில் எல்லாருமே முன்னேறணும்னு. முன்னேறினா தான் இப்போ உள்ள நிலைமைக்கு 10 ரூபா துட்டு இருந்தால் தான் எவனும் மதிப்பான். அண்ணனாக இருந்தாலும் தம்பியாக இருந்தாலும் சரி, எவன் இருந்தாலும் சரி, 10 ரூபா துட்டு இருந்தால் தான் யாரும் மதிப்பாங்க. பொண்டாட்டினாலும் சரி, பிள்ளைகள்னாலும் சரி, 10 ரூபா துட்டு இல்லைன்னா ஒரு நாளைக்கு மதிக்காது. ஆமாம், கண்டிப்பாக மதிக்காது. ஆமாம், எவ்வளவோ அனுபவப்பட்டாச்சு. படித்தவனும் அப்படி தான் இருக்கான், படிக்காதவனும் அப்படி தான் இருக்கான். நாங்களாம் படிப்பு கூட என்னன்னே தெரியாது. ஸ்கூலுக்கு போகாமல் கட்டடிச்சு அப்படிலாம் வாழ்க்கையை வாழ்ந்து இப்படி இருக்கோம். பார்த்துக்கோங்க, வயசு எனக்கு 43 வயசு ஆகுதுங்க. நான் சின்ன பையன் கிடையாது. அதனால் எல்லாரும் நல்லா இருங்க, நல்லா இருங்க, நல்லா இருங்க, நல்லா இருங்க, நல்லா இருங்க. பார்க்குறவங்களுக்கு எல்லாம் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். ஒரு லைக்கை போடுங்க, ஒரு லைக்கை போடுங்க, லைக்கை போடுங்க. வாழ்க்கையில் எல்லாருமே நல்லா இருக்கட்டும். விளங்காத போய் பேசாமல் நினைக்காதீங்க, உண்மையை தான் சொல்லுதேன். பல அனுபவம் இருக்குது நம்மகிட்ட. ஆமாம், ஒன்றுத்துக்கு ஆகாத உதவாக்கரையாக இருந்தேன், இருக்கேன். 10 ரூபா பேச கிடையாது. பொம்பளையை பார்த்தீங்கன்னா லைக் அடிப்பிய, ஆம்பளைக்கு ஒரு லைக் அடிக்கல ஐயா, லைக் அடிங்க ஐயா. லைக் அடித்தா நாங்கள் எனக்கு நல்லா இருக்கும் ஐயா. லைஃப் ஒரு மாதிரி ஓடும் ஐயா.
வணக்கம்ண்ணே. வணக்கம் வணக்கம் வணக்கம். வணக்கம்ண்ணே. வணக்கம். நல்லா இருக்கிறேண்ணே. வாழ்த்துக்கள் எல்லாருக்கும், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். வணக்கம்ண்ணே. வணக்கம் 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 வணக்கம்ண்ணே. நல்லா இருக்கிறாண்ணே. வாழ்த்துக்கள்ண்ணே. நல்லபடியாக இருங்கண்ணே. வணக்கம் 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 சார். வணக்கம் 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 வணக்கம். பார்க்குறவங்க அனைவருக்கும் வணக்கம் வணக்கம் வணக்கம். வாழ்க்கையில் முன்னேறுங்கண்ணே. எல்லாருமே நல்லா இருங்கண்ணே. முன்னேறணும்ண்ணே. அதுக்கு இருந்த ஐடியா இருந்தால் சொல்லுங்கண்ணே. தப்பான வழியை சொல்லாதீங்க, நியாயமான வழியை சொல்லுங்கள்.
ஏதாவது லைக்கை போடுங்கண்ணே, பாருங்கண்ணே, ஏதாவது செய்யுங்கண்ணே, லைக்கை போட்டுக்கிட்டே போங்கண்ணே. பாருங்க, வணக்கம்ண்ணே. பார்க்குறவங்களுக்கு வணக்கம் வணக்கம் வணக்கம்ண்ணே. வணக்கம் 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 சார், வணக்கம். வாரீங்க போறீங்க, வாரீங்க போறீங்க, தப்பான அப்படியே போட்டால் தான் வருவீங்களா? ஆமாம், ஏதாவது வாங்கண்ணே, வாங்க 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 வாங்க. வணக்கம்ண்ணே. வணக்கம் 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 வணக்கம்ண்ணே. பார்க்குறவங்களுக்கு வணக்கம்ண்ணே. வணக்கம் வணக்கம் வணக்கம்ண்ணே. வணக்கம் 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 வணக்கம். வாழ்த்துக்கள். வணக்கம் வணக்கம் வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம். பார்க்குறவங்களுக்கு வணக்கம். வாழ தெரிஞ்சவங்களுக்கு வணக்கம். ஓம் நமச்சிவாய. தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வாழ்க வளமுடன். எல்லாரும் நல்லா இருங்க. வாழ்க்கையில எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும். ஆண்டவனை வேண்டுங்க. எல்லாரும் எப்பொழுதும் நல்லா இருங்க. வாழ்க்கையில நல்லா இருக்கணும். எல்லாரும் நல்லா இருக்கணும். நல்லா இருங்க, நல்லா இருங்க, நல்லா இருங்க, நல்லா இருங்க. ஆமா ஆமா, எப்பொழுதும் எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும். எல்லாரும் நல்லா இருங்க. நோய் நொடி இல்லாம, கஷ்டம் இல்லாம எல்லாரும் எல்லா மக்களும் எப்போதும் நல்லபடியா இருக்கணும் ஆண்டவனே. வணக்கம்.
ஆ வாண்ணே, லைக் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. லைக் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி, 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 நன்றி. எல்லாரும் எப்போவும் நல்லா இருங்க. லைக் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. என்னைய பார்க்கறதுக்கு ரொம்ப நன்றி. நன்றி, நன்றி, நன்றி. வணக்கம்ண்ணே. ஆமாம், அவ்வளோ தூரம் லைக் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. ஆமாம், வாழ்க்கையில் நிறைய முன்னேறுங்கண்ணே. ஆமாண்ணே. என்னங்க கடனை வாங்கி போட்டு உறக்க வர மாட்டேங்குது. சும்மா என்னத்தையா நேரலை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். ஆமாம், லைக் வர மாட்டேக்கு. என்னத்தையாவது சாப்பிடணும் போல இருக்கு, சாப்பிடுமா? வணக்கம் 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 வணக்கம்ண்ணே. பசி ஆகிட்டுங்க, அதான் சாப்பிட வேண்டியிருக்கு. ஏதாவது சாப்பிட்டா கொஞ்சம் நேரமாக உங்க கூட யாரும் போடுறதில்ல போடலையோ, நானாக புலம்பிட்டு இருப்போம்ல. லைக் போட்டிருக்கேன், ரொம்ப நன்றி. ஒருத்தரும் வரமாட்டேங்கல, எப்படிண்ணே அப்படின்னு வராமல் இருக்கியா? வணக்கம்ண்ணே. வணக்கம், நல்லா இருக்கலாண்ணே? நல்லா இருங்கண்ணே. வாழ்த்துக்கள்ண்ணே. வாழ்க வளமுடன். பார்க்குறவங்க ஒரு லைக் போடுங்க. பார்க்கவே பார்க்க ஒரு லைக் போட்டு பாருங்களேன். ஒரு லைக்கை போட்டு பாருங்கண்ணே. ஆமாண்ணே, ஒரு லைக்.
லைக்கை போட்டு பார்த்தீங்கன்னா இந்த தேவை சாப்பிடணும் போல இருக்குது. அதான் ஏதாவது சாப்பிட்டுருக்கேன். ஓமப்படி இருந்து அதான் கொஞ்சம் சாப்பிட்டுருக்கேன். ஆமாம், வாழ்க்கை வாங்க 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 எல்லாரும் வாங்க, உள்ளே வந்து லைக்கை போடுங்க. பல்ல தைக்க மாட்டேங்குன்னு ஒரு அன்னைக்கு வழிதாமே, நேரம் இல்லை, எல்லாம் வயதாங்க. அண்ணா வணக்கம் வணக்கம் வணக்கம், வாங்கண்ணே. வணக்கம் வணக்கம் வணக்கம். ஒரு லைக்கை போடுங்கண்ணே. ஆமாம், என்னத்தையாவது போட்டு விட்டேன்னா எனக்கு ஒரு லைஃப் நல்லா இருக்கும். ஒரு லைக்கை மட்டும் போட்டு விடுங்கண்ணே. காசை கேட்கா பணத்தை கேட்கா ஓடியே போயிட்டீர. சரி போங்க. போதும், 20 நிமிஷத்துல ஒரு நாள் வரலையேடா. சே வேஸ்டா. அதுக்கு நான் மித்தவங்கள லைக்காக பார்த்துட்டு இருப்பேன். கட் பண்ணு. வணக்கம் வணக்கம் அண்ணே, வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கலாண்ணே? ஓகே. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். ஒரு லைக்கை போடுங்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். ஒரு லைக்கை போட்டு விடுங்கண்ணே, லைக்கை. ஆமாம், என்னத்தையா ஒரு லைக்கை போட்டேன்னா பார்க்கவே பார்க்கவே ஒரு லைக்கை போட்டு பாருங்களேன். எப்படியும் ஒரு லைக்கு, ஒரு லைக்கை போடுங்கண்ணே. இன்னும் ஒரு லைக்கை போடுங்கண்ணே, லைக்கை போடுங்கண்ணே, லைக்கை போடுங்கண்ணே. தேவை ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா ஒரு லைக்கை போட்டு விடுங்கண்ணே. என்ன தேவை ஒரு சின்ன மோட்டிவேஷனாக இருக்கும்ல நமக்கு. ஆமாம், ஒரு லைக்கை போடுங்கண்ணே. வணக்கம்ண்ணே, வணக்கம் வணக்கம்ண்ணே, வணக்கம் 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 வணக்கம்ண்ணே, வணக்கம் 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 வணக்கண்ணே. எல்லாரும் நல்லா இருக்கிறானே. வாழ்க வளமுடன். பார்த்தீங்களா?
வணக்கம். வணக்கம் சார். வணக்கம். வணக்கம் சார். வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய. தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. போயிட்டீல சிவன் பாட பாடுனே போயிட்டீல டக்குன்னு இப்படி பண்ணுதிய. ம். வணக்கம் வணக்கம் வணக்கம். வணக்கம்ண்ணே. வணக்கம். ஒரு லைக்கை போடுங்கண்ணே. பார்க்குறவங்க ஒரு லைக்கை போடுங்கண்ணே. ஒரு லைக்கு, ஒரு லைக்கு. ஓடி போயிட்டீங்களே டக்குன்னு. லைக்கை போடுங்கண்ணே. இதில் என்னென்ன இருக்குது? ஒரு கையை மேலே ஒரு சுண்டு வரல வச்சு டக்குன்னு அமுக்குனீங்கன்னா ஒரு லைக் வந்துட போகுது. ஒரே ஆள் மட்டும் தான் போடுங்க. நான் இவ்வளோ நேரத்துக்கு 20 நிமிஷம் 26 நிமிஷம் போட்டு விட்ருக்கேன். ஒரு லைக்கு மட்டும் போடுதியே. இது போட்ட சின்ன டக்கு டக்கு டக்குன்னு போட்டுருவியே. என்ன செய்ய? சரி போங்க. நீங்கள் அவ்வளோதான் வருவீன்னு நினைக்கிறேன். கட் பண்ணிடவா? மித்தவங்களையாவது பார்ப்பேன். அப்புறம் என்ன செய்ய முடியும்? வணக்கம். ஓகே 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 சரி.